உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன சிம்ம ராசி சகோதர சகோதரிகளே, சிம்ம ராசியும் ஷேர் மார்க்கெட்டும் ஓர் ஆய்வு. எல்லா ராசிக்காரர்களும் ஷேர் மார்க்கெட்டில் வரலாம், எல்லாரும் அதில் பங்கு சந்தையில் வியாபாரம் செய்யலாம். யார் யார் எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய தனிப்பட்ட ஆய்வின் அடிப்படையில். இதற்காக எந்த பிரத்யோகமான நூல்களும் கிடையாது. அஸ்ட்ராலஜி வித் ஷேர் மார்க்கெட்டு நான் தான் ஃபஸ்ட்டு போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இது பழைய வீடியோக்கெல்லாம் வேணும்னா சென்ட் மீ பிளேலிஸ்ட்னு சொல்லுங்கள், ஒரு நாற்பத்தஞ்சு வீடியோ இருக்கும், அதெல்லாம் பாருங்கள். உங்கள் சிம்ம லக்னத்திற்கெல்லாம் போட்டிருப்போம். ராசிக்கு இன்னைக்கு தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். சிம்ம ராசி மகத்தினால் ஆளப்படுகிறது, பூரத்தினால் ஆளப்படுகிறது, வழி நடத்தப்படுகிறது, உத்தரத்தினால் வழி நடத்தப்படுகிறது. மக நட்சத்திரம் என்பது கேது. அப்ப கேதுனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீங்க எந்த நட்சத்திரம் வரும்பொழுது பங்கு ஷேர்களை வாங்கலாம், இதெல்லாம் ஒரு ஆய்வு பண்ணி வச்சிருக்கேன். இதெல்லாம் விரைவில் வீடியோக்களாக வரும். ஆக நம்ம வாழ்க்கையில ஒரு அங்கமாக திகழக்கூடியது பணம். அந்த பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கு ஜாதக ரீதியான கிரக அமைப்புகள் எந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டுக்கு சம்பந்தப்படும், இதெல்லாம் வர இருக்குது. ஷேர் மார்க்கெட்டில் நம்ம வாணிபம் செய்யணும், வருமானம் ஈட்டணும் அப்படின்னா உங்களுக்கு இரண்டாம் பாவகம் நல்லா இருக்கணும். அதெல்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மறுபடியும் சொல்கிறேன். ரெண்டாம் பாவகம் ஐந்து, அதாவது லக்னம், முதல்ல லக்னம், அடுத்தது ரெண்டு, அடுத்தது அஞ்சு, அடுத்தது ஒம்பது, அடுத்தது பதினொன்று. இந்த ஐந்து பாவகங்கள் நன்றாக இருக்கக்கூடியவர்கள் இந்த பங்கு சந்தையில் நல்ல வியூகம் வகுத்து intraday வாக இருக்கட்டும், அந்த மைக்ரோ ட்ரேடிங்காக இருக்கட்டும், அந்த பார்த்தீங்கன்னாக்கா பொசிஷனாக இருக்கட்டும், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த long time equity shares, mutual fund. ஸ்திர ராசியாக இருப்பதால் உங்களுக்கு நான் ரெக்கமெண்டேஷன் பண்ணுறது எது அப்படின்னா, தொலைநோக்கு பார்வையுடன் சிங்கம் எப்போதுமே ஸ்திரம், ஸ்ட்ராங்காக ஜெயிக்கணும். மூணு தலைமுறைக்கு நாலு தலைமுறைக்கு சொத்து சேர்க்கணும்னு நினைக்கிறவங்க அதை intraday மூலமாக பெற முடியுமா? அதுக்கெல்லாம் போகக்கூடாது. உங்களது வந்து அது போகணும்னா உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பாருங்கள், நான் சொல்கிறேன். ஏன்னா எல்லாருக்கும் நான் பொதுவாக சொல்லக்கூடாது, பொது வெளியில் intraday பண்ணலாம். பட் உங்கள் ராசிக்கு எது சிறப்பு அப்படின்னா அந்த லாங் டைம் அப்படிங்கிறதுல ஈக்விட்டி ஷேர்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெலிவரி, அந்த டெலிவரி மாதிரி எடுத்து வாங்கி வைக்கிறது, அதுக்கப்புறம் மியூச்சுவல் ஃபண்ட் பண்ணுறது, ஐபிஓ அதை நீங்கள் பாண்டை நீங்கள் வாங்கி வச்சுக்கிறது. சாதாரணமான திடீர்னு வெளியிடுவாங்க அந்த நிறுவனத்தினுடைய பங்குகளை, டப்புன்னு ஒரு நூறு பங்கு இரநூறு பங்கு வாங்கி வச்சிருங்க. வாங்கி வச்சுட்டு மறந்துடுங்க.
அது பாட்டுக்கு ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆகட்டும், பத்து வருஷம் ஆகட்டும், வேற லெவலுக்கு போயிடும். ஸ்திரம் அப்படிங்கிறது காத்திருக்கிறது, சரம் அப்படிங்கிறது வேக வேகமாக. நேற்று கடகராசி பேசணும் இல்லையா? நீங்கெல்லாம் ஸ்திர லக்னம் ஸ்திர ராசி எதுவாக இருந்தாலும் சரி, சிம்ம லக்னம் சிம்ம ராசியாக எதுவாக இருந்தாலும் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் தான் உங்களுக்கு பெஸ்ட். நல்ல ஸ்ட்ராங்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு அமைதியாக விட்டுறணும். அந்த பங்கு மேலே ஏறுதா இறங்குதா, இறங்கிட்டே போகுது அப்படின்னாக்க வேற ஒரு பங்கை வாங்கி வச்சுட்டு அப்போ இதை சேல் பண்ணிடலாம். ஆக நிறைய நிறுவனங்கள், உங்களுக்கு உண்டான நிறுவனங்கள் எது எது, இதெல்லாம் உங்களுக்கு பர்சனல் ஜாதகத்தை பார்க்கும்போது சொல்கிறேன். இந்த மக நட்சத்திரம் கேதுனுடைய நட்சத்திரமாக இருப்பதால் இந்த intraday ல வந்து போகும்பொழுது கேது மக நட்சத்திரக்காரங்களும் கொஞ்சம் ரொம்ப உஷாராக இருக்கணும். ஏன்னா இது வந்து ஐந்து தலைகள் உடையது கேது. அப்ப ஐந்து தலைகள், மனிதனுடைய உருவமும் ஐந்து தலைகள் உடையது, அந்த பாம்பின் உருவத்தை கொண்டது அந்த கேது. ஆக ஒரு இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா அடுத்த நிமிஷம் அதை டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு இன்னொன்றுக்குள்ளார போகிறது, அப்புறம் இன்னொன்று, இப்படி பன்முகத்தன்மை இருக்கிறதுனால இந்த மகன் என்ன செய்யும், இந்த intraday க்குள்ளார போனீங்கன்னா டப்பு டப்புன்னு வேகமாக லாஸ் ஆயிடுவீங்க. அதனால் மகத்தில் பிறந்த நீங்கள் ஏதாவது வந்து குரூட் ஆயில், கேது இல்லையா, குரூட் ஆயில், பூமிக்கு கீழே இருந்து இருக்கக்கூடிய பொருட்கள், இப்படியெல்லாம் நிறைய இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு நல்ல யோகத்தை தரக்கூடியவர் குரு. கோல்டு கோல்டு பாண்டா நீங்கள் வாங்கி, அதே சிம்ம ராசிக்காரர் ஞாபகம் இருக்கு பாருங்க, அடுத்தது வரும். ஒரு சிம்ம ராசிக்காரர் என்ன பண்ணாரு, அந்த கோல்டை வாங்கி போட்டு விட்டுட்டார். எனக்கு சொல்றாரு, இந்த வீடியோலாம் பார்த்துட்டு ஒருத்தவங்களுடைய சர்வே எடுத்துக்கிட்டு இருக்கேன் இல்லையா, அப்போ இந்த கோல்டு வந்து டபுள் ஆயிடுச்சுங்கய்யா, அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வாங்கினா பத்து லட்ச ரூபாய்க்கு ஆயிடுச்சு. ஏன்? உங்க ராசிக்கு யோகத்தை தரக்கூடியவர் அவர். அதே சிம்ம ராசிக்காரர் காப்பர், ராசிக்கு ஒன்பது கூடியவன், அதிர்ஷ்டம், காப்பர்னால அதிர்ஷ்டம், லக்கு, இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? ஆக இந்த அடுத்தது பார்த்தீங்கன்னா பூரம் சுக்கிரன், எக்ஸ்போர்ட் கம்பெனிஸ். அவர் வந்து பூர நட்சத்திரக்காரர். அவருடைய ஜா ஜாதகம் போடும்போது உங்களுக்கு சொல்றேன். இந்த பூர நட்சத்திரத்துல நீங்க எந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா நார்த் இந்தியன் கம்பெனிஸ், பட் எல்லாமே கவர்மெண்ட்ஸ் எக்ஸ்போர்ட்ஸ். பார்த்தீங்களா, ராசிக்கு பத்து கூடையவன் எடுத்திருக்கிறார்.
ராசிக்கு பத்து கூடியவன் யார்? சுக்கிரன். சுக்கிரனுடைய நட்சத்திரம் அவருக்கு அழகாக எக்ஸ்போர்ட்ல வந்து வாங்கி போட்டு அந்த நல்ல விதமாக சம்பாதிச்சிருக்கிறார். இதெல்லாம் ஒரு லாஜிக் இருக்கு. அதாவது அது அதாவது சும்மா எல்லாரும் போகிறோம். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா சென்செக்ஸ் புள்ளியை வந்து பொதிகை டிவியில் பார்த்துட்டு இருப்பாங்க சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு. அது பங்கு சந்தை நிலவரம்னு போட்டால் தான் தெரியும். இன்றைக்கி எல்லாமே செல்ஃபோன் கையில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. யார் யாருக்கு எது எதில் பிராப்தம் இருக்குங்கிறத ஜோதிட ரீதியாக நான் கொடுக்குறேன். மனிதன் வாழ்க்கைக்கு ஒரு வாழ்வியல் வழி வழிகாட்டி அஸ்ட்ராலஜி. அதே மாதிரி எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், எப்படி இருக்கும் பாருங்க. அடுத்தது உத்திர நட்சத்திரம், சூரியனுடைய ஸ்டார். இன்னைக்கு நிஃப்டி அப்படிங்கிறது நிஃப்டி ஃபிஃப்டி ஐம்பது நிறுவனங்கள் அப்போ இந்திய பொருளாதாரத்தை தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும்பொழுது அந்த தீர்மானம் அப்படிங்கிறது தான் சூரியன். சூரியன் தான் தலைமை. அந்த சூரியன் தலைமைன்னு வரும்பொழுது ஆக அந்த மாதிரி இந்த நிஃப்டி ஃபிஃப்டி அதில் வந்து நீங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அது மாதிரி இது மாதிரிலாம் நீங்கள் பண்ணீங்கன்னா இந்த intraday அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த கேதுனோட நட்சத்திரம் வேண்டாம். பூர நட்சத்திரம் நீங்கள் பண்ணலாம், உத்திர நட்சத்திரம் நீங்கள் பண்ணலாம். அதுபோக உங்களுடைய ராசிக்கு என்னை பொறுத்தவரை சரியாக ஒத்து வரக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய லாங் இன்வெஸ்ட்மெண்ட், மியூச்சுவல் ஃபண்டுக்கு பெயர் போனது உங்கள் ராசி. அதே மாதிரி டெலிவரி, நீங்கள் வாங்கி வைக்கிறீங்க, மறந்துடுறீங்க, அது விலை ஏறும்போது அஞ்சு வருஷமாக பத்து வருஷமாக ஆகட்டும். இந்த intraday ல போகும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா, சிம்ம ராசி, பெரும்பாலான சிம்ம ராசி மனிதர்கள் வகுத்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் அந்த கட்டுப்பாடு. கட்டுப்பாடான மனிதர் தான். ஆனால் இந்த புக் ப்ராஃபிட்ல போகும்போது அந்த அந்த இடத்துல கட்டுப்பாடு வராது உங்களுக்கு. எதில் போய் முடியுதோ முடியட்டும், போகட்டும், இன்னும் ஏறட்டும், பார்க்கலாம் போகணும்னு சொல்லி லாஸ் ஆயிடுறாங்க. ஏன்? சிம்மம் எப்பொழுதும் பின்வாங்காது, தயங்காது. அதாவது சிம்மத்துக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, இறங்கியாச்சு, அது எதில் போகுதோ, தோல்வி அடைஞ்சாலும் சரி வெற்றி அடைஞ்சாலும் சரி, டூ ஆர் டை அப்படிங்கிறதுல அவங்க வந்து தயாராக இருப்பாங்க. அது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுதான் intraday க்குள்ளார போகாதீங்க. டூ ஆர் டை, அதே லாங் டைமுக்கு போய்க்கலாம்ல. லாங் டைமில் வந்து இருந்தீங்கன்னா எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த சிம்ம ராசி பொறுத்த வரைக்கும் intraday ல ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யுங்க. உங்களுடைய லக்னத்திற்கு ஒன்றாம் இடம், லக்னத்தில் எந்த கோள்களும் இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு இப்போ சிம்ம லக்னம் சிம்ம ராசின்னு போகிறோன்னு வைங்களேன், இந்த இடத்துல ஒரு கேது போட்டோம்னா சந்திரன் பிளஸ் கேது சேர்க்கை. அப்போ ஐந்து தலை நாகம் மாதிரி அது என்ன ஆகுது, ஒரு நாலஞ்சு இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும். நாலஞ்சு இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிட்டு அது டோட்டலாக என்ன ஆகுது, கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுடும். அதே ச சனி போடுங்க, சி சிம்ம ராசி சனி சந்திரன். இந்த சனி சந்திரன் சேர்க்கை புணர்வு தோஷம்னு பேர். இது வந்து என்ன ஆகும்னா அடுத்தவங்களுக்கு வந்து போர்ட்ஃபோலியோ பண்ணி கொடுக்கும், தனக்கு பண்ண தெரியாது. எனக்கு தெரிஞ்சு சிம்மம் சனி சந்திரன் சேர்க்கை இந்த ஷேர் மார்க்கெட்டில் சரியானபடி எல்லா விஷயமும் தெரியுது, அதில் எப்படி போகணும் என்ன மாதிரி பண்ணணும் எல்லாம் தெரியுது. ஆனால் அடுத்தவங்களுக்கு அவர் சொன்னார்னா கேட்க சக்ஸஸ் ஆகும். ஆனால் அவர் ஒரு ரூபா கூட அதில் சம்பாதிக்கவே இல்லை. அவருடைய ஜாதகத்தையும் போடுறேன். அவர் எல்லாமே கிரிப்டோ கரன்சிலேருந்து எல்லாமே பேசுகிறார், எல்லாமே டோட்டலாக பேசுகிறாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து அவருக்காக செய்யும். ஏன்னா இவருடைய எனிமியோட சேர்ந்துருக்கு. சிம்மராசினுடைய எனிமி யாரு? சனி. அப்போது ப்ளஸ் இதில் ராகு போடுங்க, பேராசையை தூண்டி விட்டு போயிடுவான் ராகு. எனக்கு தெரிஞ்சு ஒரு தனுசு லக்கணம், அவர் ஜாதகத்தை போடுறேன். நான் சொல்ல சொல்ல கேட்காம கொண்டு போய் போட்டார். ரெண்டு குடையவன் எட்டு குடையவன் சேர்க்கை, ரெண்டு இன்வெஸ்ட்மெண்ட், எட்டு கொலாசலாகி போயிடுறது. ரெண்டும் சேர்ந்து இருக்கா, கூட ராகு இருக்கா, அந்த ராகுனுடைய திசையும் நடக்குதா? இது மாதிரி அந்த உண்மை ஜாதகத்தை நான் கண்டிப்பாக போடுறேன் பாருங்க. இந்த ரெண்டு நாம் சொன்ன அமைப்புகள்லாம் கெட்டிருந்ததுனால வந்த விளைவு நிறைய லாஸ். அதனால் நமக்கு கற்றது கைமண் அளவு, கல்லாதது கடல் அளவு. ஆக ஆற்றில் போட்டாலும் அளந்து போடுவோம். அவசரப்பட்டு பாடுபட்டு சேர்த்த சொத்துக்களை நாம் ஒரு ஒரு தொலைநோக்கு பார்வையோட ஜாதக ரீதியாக எது நமக்கு நல்லது, எதை தின்றால் பித்தம் தெளியும், அதை தெரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் அந்த சிம்ம ராசியும் ஷேர் மார்க்கெட்டும் கண்டிப்பாக வெற்றியடையும். என்ன நேயர்களே, நிகழ்ச்சி பிடித்தால் பகிருங்கள், முடிந்தால் கருத்துக்களை எழுதுங்கள். இதே போன்ற இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.